அனுராதா ஸ்டேஜில் ஏறினார் ஒரு பெரிய சிரிப்புடன் அவர் பேச ஆரம்பித்தார் எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க இப்ப சந்தனா தியானா மீடியா கூட சக்சஸ்ஃபுல்லா நடந்த பிசினஸ் டீலிங்கோட சீக்கிரத்தை பத்தி நம்ம கூட ஷேர் பண்ணிக்க சந்தனா நீ எப்படி அதை சாதிச்சேன்னு எங்க எல்லார்கிட்டையும் சொல்லு அதை பத்தி தெரிஞ்சுக்க நாங்க ரொம்ப ஆர்வமா இருக்கோம் என்றார் எல்லோருடைய பார்வையும் இப்பொழுது சந்தனாவின் மீது இருக்க பதட்டத்துடன் எழுந்து நின்றவள் ஸ்டேஜுக்கு செல்லவில்லை நின்ற இடத்திலிருந்தே ஒரு கூச்சத்துடன் பாட்டியை பார்த்தவள் அவள் பேச தயாரானாள் அதில் சீக்ரெட்டெல்லாம் எதுவும் இல்லை பாட்டி நான் போன அன்னைக்கு கம்பெனியோட சிஇஓ பார்க்க முடியல அவரோட பர்சனல் செக்ரட்டரி தான் எல்லா டீலிங்ஸையும் பேசி முடிச்சு என்கிட்ட அக்ரிமெண்ட்டில் சைன் வாங்கிக்கிட்டாங்க உண்மையிலேயே இது ரொம்ப அநியாயம் நான் தியானா மீடியாவுக்கு போனப்போ அந்த சிஇஓ பேட் மூட்ல இருந்திருக்கலாம் அதனால என்னை வெளியே போக சொல்லியிருக்கலாம் செகண்ட் டைம் சந்தனா போனப்போ அவங்க கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுல நாம் எவ்வளோ சின்சியராக இருக்கோன்னு அவர் ரியலைஸ் பண்ணியிருப்பாரு அதனாலதான் அவர் நமக்கு இந்த கான்ட்ராக்ட கொடுத்திருப்பாரு அதன் பிறகு சந்தனாவை அலட்சியமாக பார்த்தவன் எனக்கு அப்புறம் யார் போயிருந்தாலும் நினைக்கிறேன் கார்த்திக் சரிதான் நீ நீ அந்த ரொம்ப பட் அதுக்கு கார்த்திக்கும் இதுக்காக நிறைய கஷ்டப்பட்டான் ஹரீஷின் கூர்மையான கண்கள் அங்கு நடக்கும் எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டுதான் இருந்தது கார்த்திக் எந்த அளவிற்கு சந்தனாவை தான் ஹேர்ட் செய்கிறோமோ அதை விட பல மடங்காக தனக்கு திரும்ப கிடைக்கும் என்று தெரியாமல் ஆடிக்கொண்டிருந்தார் இந்த பிஸ்னஸுக்கும் எங்க குடும்பத்துக்கும் கிடைச்ச பெரிய சொத்து நீ எல்லாத்தையும் ஒன்ன நம்பி விடுறேன் நீ கண்டிப்பா அது பெரிய லெவலுக்கு கொண்டு வருவான்னு எனக்கு தெரியும் அனுராதா அவனை புகழ்ந்து தள்ளினார் அனுராதா பாட்டி கார்த்திகை மட்டுமே பாராட்டுவதை கண்டு சந்தனா நொந்து போனாள் இந்த சக்சஸ் பார்ட்டி சந்தனாவிற்கு சொந்தமானது ஆனால் பாட்டியின் தயவால் கார்த்திக் அந்த பார்ட்டியின் ஸ்டார் ஆகிவிட்டான் சந்தனாவிற்கு உள்ளே வலித்தாலும் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு முடிந்தவரை சிரித்த முகமாக அமர்ந்திருந்தாள் கார்த்திக் அந்த நாளை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள திட்டமிட்டான் இன்னைக்கு என்னோட ட்ரீட் உங்களுக்கு என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க வேணுங்கிற அளவுக்கு குடிங்க நான் பில் பே பண்றேன் என்றான் அதன் பிறகு அங்கிருந்த வெயிட்டரை அழைத்த அவன் வெயிட்டர் உங்க ஹோட்டல்ல இருக்கிற பெஸ்ட் வைனை கொண்டு வந்து ஒவ்வொரு டேபிளையும் வைங்க நான் சொல்றது புரியுது இல்ல உங்ககிட்ட இருக்கிறதுலயே மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் வைனை எடுத்துட்டு வாங்க சீக்கிரம் என்று ஆர்டர் போட்டான் கார்த்திக் போடும் ஆட்டத்தை எல்லாம் ஹரீஷ் தன் டேபிளில் அமர்ந்து கை கட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான் அவனுடைய உதடுகளில் ஒரு கேலி சிரிப்பு தெரிந்தது மாட்னடா மகனே உனக்கு பாடம் கத்து கொடுக்க என்ன செய்யலாம்னு கஷ்டப்பட்டு யோசிச்சுட்டு இருந்தேன் ஆனா ஒவ்வொரு தடவையும் அதுக்கான சான்ஸ நீயே உருவாக்கி கொடுக்குற ஆட்டமாடுற கிரேட் தியானா மீடியாவோட நம்ம கான்ட்ராக்ட் சைன் பண்ணதை பண்றதுக்காக இன்னைக்கு எல்லாரும் ஒண்ணு கூடி இருக்கோம் இன்னைக்கு ராத்திரி நீங்க எல்லாரும் எந்த கவலையும் இல்லாம சந்தோஷமா என்ஜாய் பண்ணுங்க நான் அவனுடைய கண்கள் மங்களாக தெரிந்தது தன்னுடைய பர்சில் இருந்து ஒரு கார்டை எடுத்தவன் வெயிட்டரை அழைத்து பில் கட்டுறதுக்கு இந்த கார்டை யூஸ் பண்ணிக்கோங்க ஹரீஷ் உங்ககிட்ட காசு இருக்கா நீ சாப்பிட்டதுக்கு முன்னால பே பண்ண முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாத அப்புறம் இன்னும் செலவுக்கு உன் பொன்னாடி கிட்டதான் பிக்சர் எடுத்துட்டு இருக்கியா என்று மோசமாக பேசினான் கார்த்திக் சார் ஐம் வெரி சாரி இந்த கார்டில் இன்னைக்கு நைட்டுக்கான பில் மொத்தத்தையும் பே பண்ணுற அளவுக்கு அமௌண்ட் இல்லை என்றார் என்ன விளையாடுறீங்களா இந்த கார்டோட லிமிட் என்னன்னு தெரியுமா கிட்டத்தட்ட எயிட்டி ஃபைவ் லேக்ஸ் இன்னைக்கு நைட்டுக்கான பில்லை பே பண்ணுறதுக்கு இந்த அமௌண்ட் பத்தாதுன்னு என்கிட்டயே வந்து சொல்கிறீங்களா சாரி சார் நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ண மறந்துட்டேன் இன்னைக்கு உங்களோட பில் அமௌண்ட் ஒன் க்ரோட் செவன்டி ஃபைவ் தௌசண்ட் என்றார் அதை கேட்டு கார்த்திக்கிற்கு ஹார்ட் அட்டாக் வராதது உண்மையில் அதிசயம் அதிசயம்தான் வாட் ஒன் க்ரோரா ஒன் நைட் டின்னருக்கா அப்படின்னு நாங்க கோல்டு பிஸ்கட்டையா சாப்பிட்டோம் என்று அதிர்ச்சியுடன் கேட்டான் அவ்வளவு நேரம் இருந்த போதை எல்லாம் ஒரே நிமிடத்தில் தெளிந்திருந்தது நீங்க ஏமாத்த பாக்குறீங்க முதல்ல உங்க மேனேஜரை வர சொல்லுங்க நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன் என்று கத்தினார் தன்னுடைய இருக்கையை விட்டு எழாமல் அமர்ந்திருந்த ஹரிஷ் ஒரு வார்த்தை கூட பேசாமல் அங்கு நடப்பதை வேடிக்கை பார்த்தான் இங்க என்ன பிரச்சனை திடீரென்று ஒரு குரல் கேட்கவும் அங்கிருந்த எல்லோரும் திரும்பி பார்த்தார்கள் தீபக் ரவிச்சந்திரன் அந்த ஹோட்டலில் ஓனர் மட்டுமல்ல தமிழ்நாட்டின் மிக முக்கியமான பெருந்தலைகளில் அவனும் ஒருவன் அதனால்தான் பாட்டி இந்த பிரச்சனையை அதற்கு மேல் சிக்கலாக்க விரும்பவில்லை தீபக்கை பார்த்தவுடன் கார்த்திக் சுயநினைவுக்கு வந்தான் அவன் கைகள் நடுங்க அவசரமாக மேனேஜரின் சட்டையில் இருந்து கையை எடுத்தவன் அதன் சுருக்கங்களை நீவி விட்டான் தங்களுடைய ஓனர் வந்தவுடன் கூடுதல் தைரியம் பெற்ற அந்த மேனேஜர் அனுராதா மேடத்தோட தான் நீங்க கேட்டதும் பெஸ்டான உன நாங்க கொடுத்தோம் நீங்க பணம் கொடுக்காம இப்படி பிரச்சனை பண்ணுவீங்க நான் எதிர்பார்க்கல என்று கிண்டலாக கூறினார் அந்த ஏசியிலும் கார்த்திக்கிற்கு வேர்த்து ஊற்றியது இப்ப என்ன உங்களுக்கு அந்த பில் அமௌண்ட்டை செட்டில் பண்ணனும் அவ்வளோதானே அப்படி கொடுக்காமலாம் நாங்க எங்கேயும் ஓடிட மாட்டோம் என்றவன் திரும்பி பாட்டியை பரிதாபமாக பார்த்தான் பாட்டி ப்ளீஸ் என்று அவன் கெஞ்சலாக கேட்க ஒரு பெரு மூச்சை விட்ட அனுராதா தீபக்கை திரும்பி பார்த்தார் இப்ப நடந்தது எங்களோட தப்பு தான் நாங்கள் உடனே பில் அமௌண்ட்டை செட்டில் பண்ணிடுறோம் என்றார் அதன் பிறகு தங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸை பார்த்த அவர் கார்த்திக்கே மொத்த அமௌண்ட்டையும் செட்டில் பண்ணட்டோன்னு நம்ம அமைதியா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது ஸோ நீங்க ஒவ்வொருத்தரும் டூ லேக்ஸ் மிச்சத்தை நானும் கார்த்திக்கும் பே பண்ணிக்கிறோம் என்றார் எல்லோரும் சரி என்று தலையாட்டினார்கள் அதை தவிர அவர்களுக்கு வேறு வழியும் இல்லை அவ்வளவு நடந்த பிறகும் கொஞ்சம் கூட திருந்தாத ஜென்மமான கார்த்திக் சந்தனாவை பார்த்து ஏன் சந்தனா அப்செட்டா தெரியுற உங்ககிட்ட டூ லேக்ஸ் கூட இல்லையா அப்புறம் என்ன தைரியத்து இந்த ஹோட்டலுக்குள்ள வந்த என்று கேட்டான் கார்த்திக் மோசமான பேச்சால் அங்கிருந்த எல்லோரும் தன்னையே பார்ப்பதை கவனித்து சந்தனா கூணி கூறுகி நின்றாள் வார்த்தை அளந்து பேச கார்த்திக் எங்க கிட்ட அந்த அமௌண்ட் இல்லன்னு உங்ககிட்ட வந்து சொன்னோமா அதெல்லாம் தேவையான அளவு எங்ககிட்ட அமௌண்ட் இருக்கு நீ போய் உன்னோட பிரச்சனையை சரி பண்ற வழி பாரு ஹரீஷின் கம்பீரமான குரல் இந்த பார்ட்டி ஹால் முழுவதும் எதிரொலித்தது ஹரிஷ் அந்த ஹோட்டல் ஓனர் தீபக்கிற்கு முதுகு காட்டி அமர்ந்திருந்தார் அதனால் அவர் அவனை கவனிக்கவில்லை இப்போது ஹரிஷின் வாய்ஸை கேட்டவுடன் அவருடைய முகத்தில் ஒரு ஆன ரியாக்ஷன் தெரிந்தது மீ யாருன்னு நான் தீபக் மிக மெதுவான குரலில் கேட்டார் அவருடைய குரலில் லேசான நடுக்கம் தெரிந்தது மற்றவர்களுக்கு அந்த வித்தியாசம் புரியாவிட்டாலும் ஹரிஷுக்கு தெரிந்தது ஆனாலும் அவன் திரும்பாமலேயே இருந்தான் தீபக் திடீரென்று ஹரிஷின் மீது இன்ட்ரெஸ்ட் காட்டுவதை பார்த்த கார்த்திக் ஹரிஷ் பேசியது அவரை காயப்படுத்தி விட்டது என்று தப்பாக கணக்கு போட்டான் அந்த ப்ளீஸ் பிளீஸ் நீங்க கோபப்படாதீங்க இவன் எங்க ஃபேமிலி மெம்பர் கூட கிடையாது எங்க ஃபேமிலியில கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்கான் அவ்வளவுதான் உங்களுக்கு அவனை பிடிக்கலனா நீங்க என்ன வேணாலும் செய்யலாம் என்றான் அதை கேட்டு தீபக் அவனை வெறுப்பாக பார்த்து கொண்டிருந்தபோதே ஹரிஷ் எழுந்து தீபக்கை பார்த்து அமைதியாக திரும்பி நின்றான் அவனை பார்த்தவுடன் தீபக்கின் முகத்தில் விவரிக்க முடியாத ஒரு உணர்வு போராட்டம் நடந்தது வேகமாக ஓடி சென்று ஹரீஷை கட்டி அணைத்தவர் இது நிஜமாவே நீங்க தானா என்னால நம்பவே முடியல எப்படி இருக்கீங்க பாஸ் என்று எக்ஸைட்மெண்ட்டுடன் கேட்டார் ஹரிஷை பார்த்த தீபக்கின் முகத்தில் ஒரு பியூரான ஹாப்பினஸ் தெரிந்தது உங்களை பார்த்து எத்தனை வருஷமாச்சு எப்படி இருக்கீங்க பாஸ் ஹரிஷை கட்டி பிடித்துக் கொண்டு தீபக் உணர்ச்சி வசப்பட்ட காட்சியை அங்கிருந்த எல்லோரும் அதிர்ச்சியுடன் பார்த்தனர் பாஸ் ஹரிஷ் தீபக் கூட முதலாளியா எல்லோருக்கும் இந்த ஒரு கேள்விதான் எழுந்தது உன்னோட பாஸ் இல்ல தீபக் என்ன ஹரிஷ்னே கூப்பிடு என்று கூறிய ஹரிஷ் தீபக்கின் காதில் ஏதோ கிசு வாழ்க்கை உண்மையில் அதிசயங்களால் நிறைந்தது தீபக் உள்ளே வரும்போதே ஹரிஷ் அவனை பார்த்து விட்டான் அவனுக்கு எப்படி ரியாக்ட் செய்வது என்று தெரியவில்லை அதனால்தான் அவனை நேராக சந்திக்காமல் திரும்பி உட்கார்ந்திருந்தான் ஆனால் கெட்ட எண்ணத்துடன் கார்த்திக் செய்த செயல் இருவரையும் நேருக்கு நேர் பார்க்க வைத்துவிட்டது அவர்கள் இருவருக்கும் இடையில் ஒரு பெரிய பிளாஷ்பேக் இருந்தது ஏழு வருடங்களுக்கு முன்பு ஹரிஷ் டீனேஜில் பொழுது தீபக்கின் உயிரை காப்பாற்றியிருந்தான் அந்த நேரத்தில் தீபக் இவ்வளவு பெரிய பணக்காரன் எல்லாம் இல்லை அவனுக்கு சின்ன சின்ன குற்றங்களில் ஈடுபடும் கிரிமினல்களோடு தொடர்பு இருந்ததால் சில எதிரிகளும் உருவாகியிருந்தனர் ஹரிஷ் ஹரீஷ் முதல் முறையாக தீபக்கை பார்த்தபோது சில ரவுடிகள் சேர்ந்து அவனை உயிர் போகும் அளவிற்கு அடித்துக் கொண்டிருந்தனர் எப்பொழுதும் தன்னுடைய இரண்டு பாடி கார்டுகளுடன் வலம் வரும் ஹரிஷ் மட்டும் அப்பொழுது எதேச்சையாக அந்த பக்கம் வரவில்லை என்றால் அன்றைக்கே தீபக் இறந்திருப்பான் இன்றைக்கு இவ்வளவு பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலின் ஓனராக அவன் உருவாகியிருக்க இருக்க மாட்டான் ஹரீஷ் அவன் உயிரை காப்பாற்றிய பிறகு இருவரும் பிரெண்ட்ஸாக பழக தொடங்கியிருந்தனர் அப்பொழுது தீபக் தன்னுடைய பழைய மோசமான வாழ்க்கையை விட்டு வெளியே வந்து புதிதாக ஒரு தொழில் தொடங்க வேண்டும் என்று ஆசைப்பட்டான் ஆனால் அவனிடம் தேவையான பணம் இல்லை ஹரீஷ் தான் அவனுக்கு லட்ச கணக்கில் பணம் தந்து உதவினான் அந்த பணத்திற்கு ஈடாக அவன் தீபக்கிடம் எதையுமே எதிர்பார்க்கவில்லை ஹரீஷின் ஃபேமிலி பேக்ரவுண்டிற்கு அந்த அமௌண்ட் ஒரு பெரிய விஷயம் இல்லை என்றாலும் அதை சும்மா தூக்கி கொடுத்துவிட யாருக்கும் மனம் வந்து விடாது ஹரீஷ் அதை மிகச் சாதாரணமாக செய்தான் ஹரீஷ் தீபக்கை பார்க்காத இந்த ஏழு வருடங்களில் அவன் அடைந்திருக்கும் உயரம் உண்மையிலேயே ஹரீஷை அதிர்ச்சி அடையச் செய்தது தீபக் ஹரீஷிடமிருந்து பணம் கிடைத்த பிறகு தன்னுடைய பழைய கெட்ட சகவாசங்கள் அனைத்தையும் கட் பண்ணிவிட்டு வெளியில் வந்தான் முக்கியமாக தன்னுடைய எதிரிகளிடமிருந்து விலகி வாழ்வதற்காக சென்னையை தேர்ந்தெடுத்த அவன் தனி ஆளாக இங்கே வந்து ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்கினான் அவனுடைய ஹார்ட் ஒர்க்கின் பலனாக இன்றைக்கு இவ்வளவு பெரிய லக்ஸூரியஸ் ஹோட்டலை கட்டியுள்ளான் தீபக் உண்மையில் இதற்காக ஹரிஷிடம் தேங்க்ஸ் சொல்ல விரும்பினான் இப்பொழுது இத்தனை வருடங்களுக்கு பிறகு இவர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் நேரில் சந்திக்கின்றனர் ஹரீஷ் அவனுக்காக செய்த அத்தனையையும் யோசித்து பார்த்த தீபக் பழைய பழக்கத்தை மாத்துறது ரொம்ப கஷ்டம் வாஸ் என்றார் அவர்கள் இருவரும் பழைய கதைகளை பேசுவதில் பிஸியாக இருக்க சுற்றியிருந்த அனைவரும் இன்னும் அந்த ஷாக்கில் இருந்து மீள முடியாமல் அவர்களையே பார்த்துக் கொண்டிருந்தனர் அனுராதா ஃபேமிலியை பொறுத்தவரை ஒன்றுக்கு முதவாத ஹரிஷை சென்னையின் பவர்ஃபுல்லான ஆட்களில் ஒருவனான தீபக் பாஸ் என்று அழைத்ததே பெரிய அதிர்ச்சிதான் அவர்கள் இருவருக்கும் எப்படி ஒருவரையொருவர் தெரிந்திருக்கும் என்று அவர்கள் யோசித்துக் கொண்டிருந்தார்கள் ஓகே தீபக் வெயிட்டர் கூப்பிட்டேனா எங்களோட ரெண்டு டேபிள் பில்லான நான் பே பண்ணிடுறேன் பாக்கெட்டில் இருந்து எடுத்த ஹரிஷ் தன்னுடைய ஃப்ரெண்டிடம் கேட்டான் கேட்டு வேகமாக மறுத்து தலையாட்டிய தீபக் பாஸ் என்ன பாஸ் உங்ககிட்ட போய் நான் பில் வாங்குவேனா நீங்க முதல்ல அந்த காடை வைங்க என்றான் பின்பு மேனேஜரிடம் திரும்பிய தீபக் இவரோட பில்ல மொத்தமா லெஸ் பண்ணிருங்க இன்னைக்கு மட்டும் இல்ல பியூச்சர்ல அவர் என்னைக்கு இந்த ஹோட்டலுக்கு வந்தாலும் எல்லாமே ஃப்ரீ தான் இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க என்று உத்தரவிட்டார் தீபக்கையே கொஞ்ச நேரம் உற்று பார்த்த ஹரீஷ் ஏதோ பேசுவதற்காக வாயை திறக்க தீபக் அதை புரிந்து கொண்டான் பாஸ் நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னு எனக்கு புரியுது வேணா இப்படி பண்ணலாமா உங்களுக்கு நான் பிப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தரேன் இது நீங்க கண்டிப்பா வேணாம்னு சொல்லக்கூடாது என்று கேட்க ஹரிஷால் அதற்கு மேல் மறுக்க முடியவில்லை அவன் அமைதியாக நின்றான் மேனேஜர் இவரோட பில் அமௌண்ட்ல பிப்டி பர்சன்ட் லெஸ் பண்ணி நியூ பில் எடுத்துட்டு வாங்க என்று தீபக் கூற தீபக் சார் எங்களோட ஹரிஷ் மாப்பிள்ள உங்களோட ஃப்ரெண்டுன்னு எங்களுக்கு தெரியாது நாங்கள் எல்லா பில்லையும் சேர்த்து மொத்தமாக கட்டுற பட்சத்தில் எங்களுக்கு அந்த டிஸ்கவுண்ட் கிடைக்குமா என்று கண்களில் பேராசை மின்ன கேட்டார் தீபக் பாட்டியை பார்த்து அமைதியாகச் சிரித்தான் எனக்கும் குடுக்கணும்னு தான் ஆசை அனுராதா மேடம் ஆனா என்ன பண்றது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் உங்களோட பேரன் உங்க ஃபேமிலிக்கும் என் ஃப்ரெண்டுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டாரு அப்புறம் எப்படி நான் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் தர்றது நீங்க உங்க ஃபேமிலியோட பில்ல தனியா பே பண்ணிதான் ஆகணும் என்று அந்த ஃபேமிலி என்ற வார்த்தையில் அழுத்தம் கொடுத்து கூறினான் தீபக் அதை கேட்டு அனுராதாவின் முகம் உறைந்தது தீபக் அவர்களுக்கு டிஸ்கவுண்ட் தரப்போவதில்லை என்பது அவருக்கு புரிந்துவிட்டது இந்த கார்த்திக் இன்னைக்கு எல்லாத்தையும் சொதப்பி வச்சுட்டான் முதல் முறையாக கார்த்திக்கை வெறுப்பாக பார்த்தார் அனுராதா பாட்டியின் கோபத்தை உணர்ந்த கார்த்திக் தலையை குனிந்தான் ஹரிஷ் மேனேஜர் கொண்டு வந்த பில்லை வாங்கி பார்த்தான் டிஸ்கவுண்டிற்கு பிறகு அது டூ லேக்ஸ் ஆக இருந்தது அதை எட்டி பார்த்த கார்த்திக் ஹரீஷ் ரெண்டு டேபிள் பில்லையும் கட்டுறனு இவ்வளோ நேரம் என்னமோ சொன்ன ரொம்ப ஓவரா சீன் போட்ட இப்ப மாட்டிக்கிட்டியா இப்ப இவ்வளோ காசுக்கு நீ எங்க போவ இந்த பில்லை நீ எப்படி பே பண்ற நான் பாக்குறேன் என்று நக்கலாக கூறினான் தீபக் ஹரிஷிற்கு மட்டும் பிப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுத்து விட்டு அவனுக்கு தர மறுத்தது கார்த்திக்கிற்கு வயிற்றுச்சலை கிளப்பி விட்டு இருந்தது அந்த காண்டை ஹரிஷின் மீது காட்டினான் பின்பு தன் கையில் இருந்த பேங்க் கார்டை அந்த மேனேஜரிடம் ஒரு நிமிஷம் சார் என்று அந்த கார்டை கார்டை வாங்கி ஸ்வைப் மேனேஜர் ஹரிஷின் சாதாரண ஏடிஎம் பார்த்த கார்த்திக் எனக்கு தெரிஞ்சு எந்த வேலைக்குமே உருப்படியா நீ எப்படி இவ்வளவு அமௌண்ட் வச்சிருப்ப சீன் போடுறதுலயே ஒரு நியாயம் என்றான் கார்த்திக் சொல்றது சரிதான் இப்ப அந்த ஹோட்டல் மேனேஜர் சாரி சார் கார்டில் பேலன்ஸ் பத்தல அப்படின்னு சொல்லுவாரு பாரு நான் வேணா பெட் கட்டுறேன் பாஸ்வேர்டுக்காக ஹரீஷிடம் மிஷினை நீட்டிய மேனேஜர் அடுத்த சில நொடிகளில் பே செய்யப்பட்டு விட்டதாக அந்த பில்லையும் கார்டையும் கூறிக்கொண்டே அவரிடம் கொடுத்தார் என்ன டிரான்சாக்ஷன் முடிஞ்சதா இது எப்படி நடந்துச்சு அங்கிருந்த எல்லோரின் முகங்களிலும் கன்ஃபியூஷன் தெரிந்தது இவ்வளவு நாள் வீட்டோடு மாப்பிள்ளையாக மட்டும் அவர்களுக்கு அறிமுகமாகியிருந்த ஹரிஷ் ஹரீஷ் இன்றைக்கு ஒரு புரியாத புதிராக தெரிந்தான் சந்தனா ஹரீஷின் சட்டையை பிடித்து இழுத்து உனக்கு அவ்வளவு பணம் வந்துச்சு பேபி அதை பத்தியெல்லாம் நீ ஒரே பண்ணிக்காத நீ இந்த பார்ட்டியை நல்லா என்ஜாய் பண்ண நினைக்கிற ஹரீஷ் சிரித்து கொண்டே பதில் சொன்னான் சந்தனாவும் அதற்கு மேல் அங்கு சீன் கிரியேட் செய்ய விரும்பவில்லை இப்போது அவளுக்கு அங்கு நடந்ததை பற்றி என்ன நினைப்பது என்று கூட தெரியவில்லை ஒரு நிமிடம் யோசித்த ஹரீஷ் சந்தனாவிடம் திரும்பி எனக்கு இன்னும் கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்கு நீங்க எனக்காக வெயிட் பண்ண வேண்டாம் என் அத்தையை கூட்டிட்டு வீட்டுக்கு போயிரு நான் சீக்கிரமே வந்துடுவேன் அப்புறம் காரை பார்த்து பொறுமையா ட்ரைவ் பண்ணு என்றான் ஹரிஷ் சந்தனா தீபக்கையும் ஹரிஷையும் மாறி மாறி பார்த்துவிட்டு சரி என்று தலையசைத்தாள் அவள் தன் அம்மாவுடன் அங்கிருந்து கிளம்பினாள் அனுராதா ஃபேமிலி வேறு வழியில்லாமல் இல்லாமல் தங்களுக்கான பில்லை கட்டிவிட்டு ஒவ்வொருவராக அங்கிருந்து கிளம்பினார்கள் கடைசியாக ஹரிஷும் தீபக்கும் தனியாக ஒரு காரில் ஏற தீபக் அந்த காரை டிரைவ் செய்தான் பாஸ் நீங்க லாஸ்ட் டூ இயர்ஸா சென்னையில தான் இருக்கீங்களா என்று தீபக் கேட்க ஜன்னலுக்கு வெளியே வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்த ஹரீஷ் ஆம் என்று தலையசைத்தவன் தீபக் நீ ரொம்ப வருஷமா இங்கேதான் இருக்கானு எனக்கு தெரியாது என்று ஹரிஷ் சரி இப்ப நீ என்ன எங்க கடத்திட்டு போற என்று கேட்டான் ஒரு சர்பிரைஸான பிளேஸுக்கு ஒரு சர்பிரைஸான ஆளை பார்க்க போறோம் என்றான் தீபக் அவன் யாரை பற்றி பேசுகிறான் என்று புரியாமல் முழித்தான் ஹரிஷ் பாக்கெட் எஃப்எம் ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸை கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்கள்